செய்கிறோம். பெரம்பலூரிலிருந்து சோமு என்கின்ற வங்கி மேலாளர் தன்னுடைய பதவி உயர்வுக்காகவும் தன்னுடைய வரவேண்டிய நிலுவைத் தொகை வருவதற்காகவும் பல மாதங்களாக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். அது வந்து சேர வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்கிறது. தாய்க்கு ஈடான ஒரு தாய் லலிதா என்கின்ற ஒரு மூத்த ஒரு அம்மா, அவங்க வயது 98 வயது. என்ன பிரார்த்தனை அப்படின்னா, பெங்களூர்ல வசிக்கிறாங்க. பெங்களூர்ல ஒரு வீடு இருக்கு, மதுரையில ஒரு வீடு இருக்கு. அவங்க பெங்களூர்ல 6வது மாடியில வசிக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப குளிர் அதிகமா இருக்கு, தாங்க முடியல. அதுக்காக மதுரைக்கு அவங்க இடம் பெயரணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அவங்க டெபாசிட் வங்கியில டெபாசிட் பண்ணியிருக்கிற ஒரு தொகை, அந்த தொகை பெருந்தொகை. அந்த தொகை அந்த அந்த தஸ்தாவேசு, அதற்கான சான்றிதழ் காணாமல் போய்விட்டது. அது திரும்ப கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய மருமகள் ராதிகா அவரோடு பேச வேண்டும் என்று அவர் பிரார்த்தனை செய்கிறார். பேசாமல் இருக்கிற மருமகள் தன்னுடைய மாமியாரோடு நல்ல விதமாக அன்பாக பேச வேண்டும், குறைந்தபட்சம் பேச வேண்டும். அடிக்கடி நான் சொல்வேன், எல்லா உறவுகளும் காசைத்தான் எதிர்பார்க்கும், எங்க அம்மா மட்டும்தான் பேசுறதை எதிர்பார்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த தாயோடு பேச வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரமும் பிரார்த்தனை செய்கிறது. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, குரு சாயி நமோ நமஹ.
முழு பதிவை பார்ப்பதற்கு கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்யவும்.